வணக்கம் நேயர்களே, நான் தான் உங்கள் பாவேந்தன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஸ்டார் டிவியில் என்ன பார்க்க போறோம்னா, கிருஷ்ணகிரியிலிருந்து காவேரிப்பட்டினம் போகிற வழியில் ஒரு சின்ன ஒரு ஹோட்டலை வச்சிருக்காங்க. அந்த ஹோட்டலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம். அருமையான ஹோட்டலு, நிறைய கஸ்டமர் வந்து இங்கே சாப்பிட்றாங்க, ரொம்ப லைக் பண்ணுறாங்க. உண்மையிலே அவங்கள பற்றி பேசுவோம், வாங்க போகலாம். அது இல்லடா, இதை போயிட்டு அம்மா கலர் இதை நான் சொல்லியிருக்கா, கலர் இருக்கு, அதை பண்ணுவோம். அவங்க பாட்டுக்கு செய்யட்டும், நாங்கள் எடுத்துக்குவோம்.
வணக்கம் சார்.
சார் உங்க பேர் சார்?
குணசேகரன், கிருஷ்ணகிரி.
உங்களை சார் எங்கேருந்து வரீங்க சார்? கிருஷ்ணகிரி வரீங்க. கிருஷ்ணகிரியில இருந்து இப்போ எங்கே வெளியில போறதுக்கு வந்துருக்கீங்களா சார்?
பாலக்கோட்டுக்கு ஒரு குலதெய்வத்துக்கு போயிட்டு வரோம் சார்.
ஓகே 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 ஓகே, வணக்கம்மா.
நானும் என் மனைவி போயிட்டு
வணக்கம். இப்போ எங்க டிஃபன் சாப்பிட்றதா வந்தீங்களா, எதுக்கு வந்தீங்க?
சார். டிஃபன் சாப்பிட வருவோம் சார். இங்கே நாங்கள் எங்கள் குரூப்பெல்லாம் ஒரு வாக்கிங் குரூப் இருக்குது.
டிஃபன்
நான் ரிட்டையர்டு சூப்பரண்ட்டுங்க பாலிடெக்னிக்கில். நாங்கள் பர்டிகுலராக வந்து சாப்பிடுவோம். காரணம் என்னன்னா, நல்லா சிரிச்ச முகத்தோடு தருவாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும், விலையும் கம்மி.
விலையே கம்மி. Super super super. அது சொன்னதுலேயே சார் சொன்னதுலேயே ஒரு ஹைலைட் என்னன்னா, டேஸ்ட்டாக கொடுப்பாங்க, ஆனால் விலை கம்மின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார்.
எப்படி இவங்களுடைய இந்த இட்லியெல்லாம் நம்ம பூ வாட்டர் இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
சார் ரொம்ப மெதுவாக இருக்கும். அதான் சொன்னேன், வீட்டு சமையல் எப்படி இருக்குமோ நான் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க.
இல்லை, இதை சாப்பிட்டா சில பேருக்கெல்லாம் அந்த உடம்பு ஒத்துக்காதுன்றாங்களே.
ஒன்றும் ஆகாதுங்க. ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் ஆனது இல்லைங்க.
சூப்பர் சார், ரொம்ப நன்றி சார்.
ஒன்றுமே ஆனது இல்லை.
Thank you.
Naveenkumar sir.
Naveenkumar sir, எங்கிருந்து வரீங்க சார்?
ஆமாம் சார், நான் ஓசூர் வந்துருக்கேன் சார்.
ஓசூர்லேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்
Very good very good. ஓசூர்லேருந்து இங்கே எதுக்கு சார் வந்திருக்கீங்க? முதல்ல ஒர்க்காக வந்துருக்கீங்களா சார்?
சார். நம்ம சேலம் இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார்.
நம்ம எப்படியும் வீக்லி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் இந்த போவோம். கோயம்புத்தூர், சேலம் போவோம். வரும்போது நம்ம பிசி டிஃபன் இங்கே தான் சார் சாப்பிடுவோம்.
ஓ, வரும்போது எல்லாமே இங்கே தான் டிஃபன் சாப்பிட்றீங்க.
வரும்போது எல்லாமே டிஃபன் இங்கே தான் சார் சாப்பிடுவோம்.
Very good very good. இங்கே டிஃபன் நல்லா இருக்குமா சார்?
டிஃபன் ரொம்ப நல்லா இருக்கும் சார். எனக்கு வந்து ஆக்சுவலாக கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது. நான் அதனால் வேறு எங்கேயும் சாப்பிட மாட்டேன் சார். ஒன்று சாப்பிட்டா வீட்டில் சாப்பிடுவேன், அப்படி இல்லை வீட்டில் சாப்பாடு பார்சல் கொண்டு வருவேன். அப்படி இல்லைன்னா இங்கே மட்டும் தான் சார் சாப்பிடுவேன்.
ரேட்டில் எப்படி போயிட்டு இருக்கு?
ரேட்லாம் ரொம்ப சீப்பாக சார், சீப்பாக இருக்கும்.
ரொம்ப சீப்பாக தான் இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்கும்.
அதை விட குவாலிட்டி நல்லா இருக்கும். ஆமாம்.
ஓகே, ரொம்ப பாருங்க நேர்களே, இது ஒரு சாதாரண ஒரு சாலை ஓர கடையா இருக்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சு. இன்னைக்கு நான் வந்து பாக்குறப்ப ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு மேல வந்து இந்த கடையை பார்த்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. சார் ஒசூர் வந்திருக்காரு, சார் கிருஷ்ணன் வந்திருக்குன்னு சொல்றாங்க. இப்படி எல்லாருமே வந்து சேலம் போறவங்க எல்லாருமே வந்து இந்த கடையை தான் சாப்பிட்டு போறோம்னு சொல்றாங்க. ஏன் இந்த டவுன்ல பெரிய பெரிய கடைகள் இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு சின்ன கடையில வந்து சாப்பிட்றது காரணம் என்னன்னா, உடலுக்கு எந்த தப்பான ஒரு தீங்கான ஒரு விளைவும் ஏற்படாதுன்ற ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது இல்லாம மகராசி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா சிரிச்சுக்கிட்டே எல்லாருக்குமே இட்லி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அதுதான் சொல்ல போறாங்க. ரெண்டு இட்லி ஒரு வடை செமையா இருக்கும் போல தெரியுது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். செம்ம டேஸ்டா இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு இட்லி நம்ம சாப்பிட்டதே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இட்லி ரொம்ப மெதுவா இருக்குது. வடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிரமாதம். உளுத்த உடனே செம்ம டேஸ்ட்டு. அதுல காம்பினேஷன் இட்லிக்கு ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க.
மகராசி, என் பேர் மகராசி.
உன் பேர் மகராஜ்.
ஆமா,
இந்த கடை எப்படி ஆரம்பிச்சீங்க?
இந்த கடை நான் ரொம்ப வருஷமா ஆரம்பிச்சேன். 50 ரூபாவில இருந்து நான் 50 ரூபாவில இருந்து நான் ஆரம்பிச்சேன்.
அங்க பாருங்க. ஓ, 50 ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சீங்களா?
ஆமா,
இன்னைக்கு எப்படி வருமானம் பரவாயில்லைங்களா?
அன்னைக்கு ரேஞ்சுக்கு நம்ம சாப்பிடணும், நம்ம மீன் தான் நம்ம சாப்பிடணும், நம்ம பிள்ளைங்க சாப்பிடணும்னு தான் எங்களுடைய நோக்கம். நம்ம அவங்களும் சாப்பிட்டு மீன் தான் அதை நாம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தால தான் இந்த கடையை ஆரம்பிச்சது. நாங்க இதுக்கு முன்னெல்லாம் இந்த கடை எங்களுக்கு தொழிலெல்லாம் இல்லை. எங்க கடை வந்து பஞ்சர் கடை.
ஓ, பஞ்சர் கடை.
ஆமா, அதுதான் மெயின்.
சரி சரி சரி.
அதனால அதுக்கப்புறம் சரி இது இந்த வேலை செய்யலாம், நம்மளும் பசி எங்க நம்ம பிள்ளைங்க சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக 50 ரூபாவில இருந்து இந்த தொழில ஆரம்பிச்சேன்.
ஓ, 50 ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க தொழில்.
ஆமா.
இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா வருமானம் இருக்குங்களா?
இருக்குண்ணா, எல்லாருமே சாப்பிட்றோம், எல்லா வரவங்களுக்கும் கொடுக்குறேன். நல்லா வயிறு ரொம்ப சாப்பிடலாம்.
எத்தனை வருஷம் ஆச்சு கடை ஆரம்பிச்சு?
ஆகும், ஒரு 20 வருஷமே ஆகும்.
சரி, நீங்க வீட்டில் சொல்ற தோசைக்கும் கஸ்டமர் கொடுக்குற தோசைக்கும் வித்தியாசம் இருக்கும் தானே?
அப்படிலாம் இல்லைங்கண்ணா, வீட்லயும் அதே மாதிரிதான் இருக்கும், இங்கேயும் அதே மாதிரிதாண்ணா இருக்கும்.
அப்படியா?
ஆமா ஆமாண்ணா, அது வேற இது வேறன்னுலாம் இல்லை.
ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, நிறைய பேர் இங்க இந்த சாலை ஓரமா போயிட்டு போயிட்டு வராங்க. சேலம் போறவங்க எல்லாம் வராங்க, ஒசூர்ல இருந்து வரவங்க எல்லாமே மேக்சிமம் நின்று சாப்பிட்டு போறாங்க, குடும்பத்தோட சாப்பிட்றாங்க.
வேற
என்ன காரணம்?
அவங்களுக்கு மனசு பிடிச்சிருக்குது, இந்த இடத்துல சாப்பிடலாம் அப்படின்றது.
இல்லக்கா, பெரிய பெரிய ஹோட்டல் இருக்கும்போது உங்க கடையில வந்து பக்கத்துலயே சரவணபவன் ஹோட்டல் இருக்குல்ல, இந்த மாதிரி நிறைய ஹோட்டல் இருக்குல்ல.
இல்ல, அவங்களுக்கு மனசு இருக்கட்டும் இருக்கட்டும், இருந்தாலும் அவங்களுக்கு மனசு பிடிச்சிருந்துருக்கு, இங்க சாப்பிட பார்க்கலாம், பிடிச்சா இன்னொரு டைம் வரலான்றதுனால தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் டைம் சாப்பிடும் போது அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வருவாங்க.
ரேட்லாம் எப்படிக்கா இருக்கு?
ரேட்டு என்னுடைய இதுக்கு நான் போடுறேன், அவங்களுடைய மனசுக்கு அவங்களுக்கு என்ன தோணுதோ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களே பேசிட்டு வருவாங்க.
பரவாயில்ல.
ஓகே,
உங்க கடையில வந்து எத்தனை பேர் வேலை செய்றாங்க? நீங்க மட்டும் தானா இல்ல வேற யாரும் சப்போர்ட்டுக்கு?
நாங்க யாரும் இல்லை, எங்க பிள்ளைங்க, எங்க பையன், எங்க பொண்ணு, எங்க ஹஸ்பண்ட், அவ்வளவுதான்.
ஓ, மனசாரா நீங்க திருப்தியா இருக்கிறீங்க இந்த கடையில.
ஆமா, இன்னைக்கு கிடைச்சாலையும் கிடைக்கலனாலையும் அதை பத்தி வருத்தம் இல்லை.
அப்படி பஞ்சர் கடை ஆரம்பிச்சு
நம்ம சாப்பிடுறோம், நம்மளுக்கு தேவையானது வருதா, அவ்வளவுதான். நிறைய எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கஸ்டமர் என்ன சொல்லிட்டு போறாங்க?
ஓகேவா?
சூப்பர் சூப்பர் சூப்பரா பேசுறீங்க.
நான் வந்து சொன்னேன்னா 0 பாயிண்ட்லேருந்து வந்தேன். இன்னைக்கு ஒரு லெவலுக்கு ஆயினுங்கிறேன்னா என் சாப்பாடு, நான் அவங்க கிட்ட போடுறது, அவங்க கிட்ட நான் நடந்துக்கிறது விதமும் எல்லாமே ஒரு இதாக தான் நடந்துப்பேன். என்றைக்குமே இப்படி அப்படின்ற பேசுறது என்கிட்ட எப்பவுமே கிடையாது.
எப்படிப்பா இருக்கு?
சாப்பாடா டிஃபன் தானே?
டிஃபன் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே.
வடையில ரொம்ப பிடிச்சிருக்குமா இல்லை உனக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்றோம்?
ஆமாண்ணே, எப்போ வந்தாலும் எக்ஸ்ட்ரா வடை வாங்கிடுவோம் அக்கா கிட்ட.
ஓ, எக்ஸ்ட்ரா வாங்கி ஃப்ரீயா காசா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அக்காலாம் எப்பயுமே பொலைட்டு ஜாலி.
சரி தம்பி.
அதுவும் அந்த முட்டை தோசை தான் எங்கள் கடையோட ஃபேமஸ்ஸு.
ம்.
எப்போ வந்தாலும் நீங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
ஓ,
மற்ற ஹோட்டல் மாதிரி மெனுலாம் இல்லை, நீ என்ன கேட்டாலும் ரெடிமேடாக தான் போட்டு கொடுப்பாங்க. ஸ்டாக் வச்சுக்கிறதே கிடையாது. இட்லி கூட அப்படி தான், ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணால் புதுசாகவே கொடுத்துருவாங்க. அப்படி தான் அக்காவோட கைவண்ணமும் டேஸ்ட்டும்.
இப்போ எல்லா கடையிலும் பழசா கிடைக்குது.
பழசு இல்லை, பட் இருந்தாலும் அக்கா கிட்ட உடனே கிடைக்கும்.
ஓகே, சூப்பர் சூப்பர் தம்பி, thank you.
முன்னாடி இந்த லைனில் போகும்போது எங்களுடைய நண்பர் Sakthikumar வந்து சொன்னார் போகும்போதே, அண்ணா இங்கே சாப்பிட்டோம்னா மிக சிறப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வீட்டில் செஞ்ச மாதிரியே செஞ்சு அவ்வளோ அருமையாக சுவையாக இங்கே சாப்பாடு இருக்கும்னா எப்போ இந்த வழி கிராஸ் ஆனாலும் நாங்கள் சாப்பிட்டு போகிறோம்னு என்கிட்ட சொன்னார். அது அந்த வாய்ப்பு வந்து இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு. நான் மொத மொத வந்திருக்கிறேன். அதாவது ஸ்பெஷல் வந்து முட்டை தோசை ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே தான் இங்கே பாருங்கள் வாங்கியிருக்கு. நான் வந்து டான்ஸராக இருக்கேன், டீச்சராக இருக்கேன். ஐயா வந்து நமக்கு அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 வருடத்துக்கு மேலாக மாங்கனி அகில இந்த மாங்கனி கண்காட்சியில் காம்பேர் பண்ணி மிக சிறப்பான ஒரு வழிகாட்டுதலோட நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவார். நான் அந்த இதில் நம்மளுடைய குழுவோடு வந்து ஆடி இருக்கோம். ஐயாவை பார்த்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே மாதிரி இந்த ஹோட்டலில் சாப்பிட்றது உண்மையிலே இன்றைக்கி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சு சாப்பிட்ட அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டோட நான் சாப்பிட போகிறேன். நிச்சயமாக நேயர்களே நீங்கள் அனைவரும் வந்து சாப்பிடுங்க. இந்த வழி போனீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. காலையில் டைமில் மிஸ் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டலோட அது மிகப்பெரிய ஒரு இடமா இங்கே இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. வாழ்த்துக்கள். நன்றி.